ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா காயட்டும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பத்து சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பதினஞ்சு பூண்டு உரித்து அதில் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சின்னதாக இருந்ததுனால மூணு சேர்த்துருக்கேன். பெரிய பச்சை மிளகாய்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுருங்க. கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் எப்போவுமே எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா பொருட்களை எல்லாமே எண்ணெயில் வதக்கும்போது அதோடைய கலர் நல்லா கிடைக்கும் குழம்புக்கு. ஆனால் அப்போ மறக்காமல் சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா கருகிடும் மசாலாலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். அதோட ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். தட்டைப்பயிரை மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பார்க்கும்போது முழு பயிராக தெரியணும், ஆனால் அமுத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்கணும். அதையும் குழம்போட சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதோட சேர்த்துக்கிட்டேன் குழம்புல. நான் தேங்காய் தக்காளி சேர்த்து அரைச்சி ஊற்றலை, ஏன்னா நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்ற போகிறேன். அதனால் தக்காளி தனியாக அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அரைச்சிட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு இந்தளவு கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பாலை இதோட சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிச்ச குழம்பு நல்லா இருக்காது. மூடி வச்சு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லம் இதோட சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புல வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். AmmavinSamayalaraicoimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.